தேவ பிள்ளையே, ஜெபம் ரொம்ப முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. எந்த அளவுக்கு ஜெபத்துல உங்களை பழக்குறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை மகிமையாய் மகிமையாய் உயர்த்துவார். ஆமென். நான் ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு போயிருந்தேன். வீடு ரொம்ப நல்ல நல்லா இருந்துச்சு. அந்த வீடு பார்க்குறக்கு ரொம்ப அழகா இருந்தது. சைடில் இப்படி ரைட்டில் திரும்பி பார்த்தேன், ஒரு சின்ன ஜெப அறை அந்த வீட்டில். ஆண்டவரை துதித்தேன். அந்த வீட்டில் இருக்கிற அந்த சிஸ்டர் சொன்னாங்க, அம்மா எங்கள் கணவர் நான் என்னையும் என் பிள்ளைங்களையும் பன்னெண்டு மணிக்கு எழுப்புவார், ரெண்டு மணிக்கு எழுப்புவார், நாலு மணிக்கு எழுப்புவார். எதுக்குமான்னு கேட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு வெளியே வாங்க, அஞ்சு நிமிஷம். ஆமென். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ஜெப அறையை பிளான் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்கே போய் ஜெபிச்சுட்டு வாங்க. உங்கள் பிள்ளைகளை சொல்லுங்க, ஜெபிக்காட்டி ஒருவேளை ஜெப அனுபவமே உங்கள் பிள்ளைகளுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு ஒரு நிமிஷம் அங்கே போய் நின்றுட்டு வான்னு சொல்லுங்க. அங்கே இருக்கிற தேவ மகிமை, அங்கே இருக்கிற தேவ பிரசன்னம், அங்கே இருக்கிற தேவனுடைய வார்த்தை, அந்த வாசனை உங்கள் பிள்ளைங்க மேலே பட்ட உடனே, ஆமென், எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் துளிர்க்க செய்ய வல்லவர் என்றே நான் சொல்லுவேன். தேவ பிள்ளையே, அந்த நான் சொல்லுகிற அந்த பிரதர் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு சுவிசேஷம் சொல்ல போனாராம். முழங்கால்ல இருந்து கால் வரைக்கும் அழுகி அப்படியே புழு வச்சு புழு விழுகுதான் கீழே, அந்த அளவுக்கு ரணமா இருக்கான் புண்ணு. அப்ப அவர் வந்து ஏசப்பாவை பத்தி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அந்த ஜெப அறைக்குள்ள போய் ஒரு மணி நேரம் முழங்கால் படியிட்டு, அப்பா இந்த நபருக்கு நான் சுவிசேஷத்தை சொல்லி வந்திருக்கிறேன், இந்த நபருக்கு உம்மை பற்றி அறிவித்து வந்திருக்கிறேன், நீங்க அவருக்குள்ள மாற்றத்தையும் சுகத்தையும் கொடுங்கப்பான்னு சொல்லி ஜெபிச்சுட்டு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு மாதம் கழித்து போய் பார்த்தால் அந்த புண்கள் ஆறி இருந்தது, சுகம் கிடைத்திருந்தது. அதுதாங்க ஜெபத்துக்கு இருக்கிற வல்லமை. தேவ பிள்ளையே, ஒருவேளை உங்க பிரச்சனைகள் ஒரு மாசம் மாறலங்கிறக்காக ஜெபத்தை விட்டுறாதீங்க, ஒரு வருஷம் மாறலங்கிறக்காக ஜெபத்தை விட்டுறாதீங்க, ரெண்டு வருஷம் மாறலங்கிறக்காக ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஜெபத்தை தொடருங்க. ஜெபம் நான் வாழ்வதற்கு, நான் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு எனக்கான வழி ஜெபம். ஹல்லேலூயா. எனக்கான ஒரு பாதை. ஒருவன் ஒருத்தர் முன்னேறுவதற்கு எப்படி கல்வி காரணமாய் இருக்கிறதோ, ஒரு கிறிஸ்தவன் முன்னேறுவதற்கு ஜெபம் காரணமாய் இருக்கிறது. இந்த ஜெபத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபம் இயேசுவை போல் பறந்தது, அது மிகப்பெரியது.